எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த 9 வோல்ட் பேட்டரி பற்றி பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். HW battery, BW battery, அதுக்கப்புறம் டியூரோசெல்லு, அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான பிராண்ட் இருக்குது. அந்த பிராண்ட் வந்து வரும். இது 9 வோல்ட் பேட்டரி. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனி வாங்கியிருந்தேன். அது 45 ரூபா வந்ததுங்க. எவ்ரிடேன்னு நினைக்கிறேன், 45 ரூபா வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வாங்கினது, ரேட் சரியாக ஞாபகம் இல்லை. HW battery ஓகேங்களா. இதை பிரித்து இதுக்குள்ளே என்ன இருக்கும்போது தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பிரித்து வச்சுட்டேன் டைம் சேவ் பண்ணுறதுக்காக. இது கொடுத்துருப்பாங்க மேலே கவர், இந்த கவர் இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து மேலே கவர் பண்ணியிருப்பாங்க சுற்றியும். கீழே வந்து இது இருக்குது, இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் ஒன்று இருக்கும். பிளாஸ்டிக் மேலே கரெக்டாக கடத்தா பொருள், மின்சாரம் கடத்தா பொருள் ஒன்று கீழே இருக்கும். மேலே வச்சு ரோல் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான், கவர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ப்ளஸ்ஸு மைனஸு இது. அதுக்கப்புறம் இதோட கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும், பின்னாடி இருக்கும். இது மைனஸு, இது ப்ளஸ்ஸுங்க, இது ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸு ஓகேங்களா. இது ப்ளஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, இது மைனஸ் ஓகேங்களா. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நம்ம பிச்சிட்டோம்னா, இதை பிச்சு எடுத்தோம்னா வந்துடும். இந்த மாதிரி இருக்கும், ஒட்டையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சீல் சீலாக போட்டிருப்பாங்க. அறுத்துருவோம், அறுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அறுத்திங்கன்னா இது மாதிரி குட்டி குட்டியாக கருப்பில் தான் இருக்குங்க. ஏதோ சம்திங் செல் சம்திங் இருக்குன்னு நினைக்கிறேன் அது ஓகேங்களா. இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 2 3 4 5 6 6 இருக்குங்க. ஒரு இது 1.5 உருவாக்குனாலையும் ஒரு 9 வோல்ட் வந்துடுது. 3 3 3 ஓகேங்களா வந்துடுது. இதுதாங்க இந்த 9 வோல்ட் பேட்டரிக்குள்ளே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.